ஐயா, ட்ரக்ஸ் ஏன் வருதுங்கம்மா? ட்ரக்ஸ் ஏன் வருது? நான் ஒரு காவல்துறை அதிகாரியாக இப்ப பேசுறேங்க. எதற்காக போதைப் பொருள் வருது? போதைப் பொருள் எங்கே வருது? போதைப் பொருள் எங்கே வருதுனாங்க, எங்கே இளைஞர்கள் அதிகமாக இருக்கின்றார்களோ அங்கே போதைப் பொருள் வருவதற்கான வாய்ப்பு அதிகம். இளைஞர்கள் எங்க அதிகமா இருப்பாங்க? எந்த இடத்துல கல்லூரிகள் அதிகமாக இருக்குமோ அங்கே இளைஞர்கள் அதிகமா இருப்பாங்க. இன்னைக்கு இந்தியாவில் ஒரு நகரை, ஒரு மாவட்டத்தை கல்லூரி நகர், கல்லூரி மாவட்டம் என்று சொன்னால் அது கோயம்புத்தூர். எங்கே திரும்பினாலும் கூட ஒரு கல்லூரி இருக்குங்க. கோய மாவட்டமா நகரத்துக்குள்ள பாருங்க, வெளியே புறநகர் பகுதிக்கு போங்க, எங்கே பார்த்தாலும் கூட கல்லூரிகள் இருக்கக்கூடிய பகுதி. லட்சக்கணக்கான இளைஞர்கள் ஒரு ஒரு ஆண்டும் அந்த கல்லூரியிலே படித்து விட்டு முடித்துவிட்டு வேலை வாய்ப்புக்காக வெளியே வர்றாங்க. அதனால்தான் கோயம்புத்தூர்ல போதை கலாச்சாரம் என்பது அதிகமாக இருக்கிறது. அதுல எந்த மாற்று கருத்து இல்லைங்க. சந்துல, கார்னர்ல, அந்த ஓரத்துல. இது தாய்மார்களுக்கு எப்படிப்பட்ட பயத்தை கொடுத்திருக்குன்னு பாருங்க. சில நேரத்துல ஆண்கள் இதை முழுமையாக நாம் புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் தடுமாறும். ஏன்னா நம்முடைய வீட்டு குழந்தைகளோடு அதிக நேரம் இருப்பவங்க நம்முடைய தாய்மார். இப்ப தாய்மார்களுக்கே நம்முடைய குழந்தைகள் மீது நிறைய வீட்டுல சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. நண்பர்கள் யார், ஏன் வெளியே போற, யாரை பாக்குற, ஸ்கூல் பைய திறந்து காட்டு, ஏன் ஒரு மணி நேரம் லேட்டா வந்த, உண்மையாலுமே டியூஷனுக்கு தான் போறையான். சமுதாயத்திலே அரசு அதிகாரிகளும் அரசு இயந்திரத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் தவறு செய்ய ஆரம்பிக்கின்ற காரணத்தினால் ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை சந்தேகப்படக்கூடிய நிலைமைக்கு நம்மை தள்ளி இருக்கின்றார். அதனால்தான் நம்முடைய தேர்தல் உத்தரவாதமாக நாம் கொடுத்திருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இங்கே வரும் பொழுது நாற்பத்தி ஐந்து நாளில் கோயம்புத்தூருக்கு நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோனுடைய அலுவலகத்தை கோயம்புத்தூர்ல திறந்து வைப்போம். நாற்பத்தி ஐந்து நாள் நீங்க எண்ணி வச்சு, நாற்பத்தி ஐந்து நாள், ஆறு மாதம் ஒரு வருஷம் இல்லைங்க, நாற்பத்தி ஐந்து நாள். ஏன்னா இந்தியாவில் என்சிபிக்கு அலுவலகம் எங்க இருக்கோ தெரியலீங்க, கோயம்புத்தூர்ல அலுவலகம் கட்டாயமாக இருக்க வேண்டும். காரணம், நாம் நிம்மதியா இருக்கணும், நாம நிம்மதியா இருக்கணும். எவனோ கஞ்சா விற்க வர்றான், யார் வந்தாலும் பிடிச்சிட்டு போயிடுவாங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கணும். மாநிலத்தினுடைய காவல்துறையின் மீது எனக்கு எத்தனையோ குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் கூட கஞ்சாவை பிடிக்கிறக்காக அவங்களை நம்ம ட்ரெயின் பண்ணலிங்க. நம்முடைய லோக்கல் சிங்காநல்லூர் சப் இன்ஸ்பெக்டரோ, எங்க இருக்கக்கூடிய ஏஎஸ்ஐயோ, ஹெட் கான்ஸ்டபிளோ, கான்ஸ்டபிளோ கஞ்சா விற்பனை பிடிப்பதற்காக இவங்களுக்கு ட்ரைனிங்லாம் நாம யாரும் கொடுக்கலைங்க. அவங்க ரோட்ல போய் நீங்க கஞ்சா விற்கிறீங்கன்னு தான் பிடிச்சிட்டு வருவாங்க. ஆனா அந்த கஞ்சா விற்பனை பிடிக்க வேண்டும் என்றால் அதுக்கு ஒரு ஸ்பெஷலைஸ்டு டாஸ்க் ஃபோர்ஸ் வேணும். அதுவும் கோயம்புத்தூர்ல இது நிறுவப்பட வேண்டும். வெளிமாநிலத்திலிருந்து வெளிநாட்டிலிருந்து எப்படிப்பட்ட போதை உள்ளே வந்தாலும் கூட அவனை பிடித்து கட்டி வைத்து தோல் உரிக்க வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்து இருக்கக்கூடாது. இதை வந்து நாகரிகமாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு தலைமுறையை அழிப்போம். அதனாலதாங்க ஐயா எந்த சட்டத்திலும் மரண தண்டனை இருக்காது. ஐபிசியில் இருக்கு செக்ஷன் முன்னூத்தி ரெண்டு. மரண தண்டனை என்பது ரொம்ப ரொம்ப யோசிச்சு மரண தண்டனை கொடுப்பாங்க. கொலை பண்ணிருக்கணும், கொடூரமான குற்றம் பண்ணிருக்கணும், மரண தண்டனை. இந்த இந்தியன் பீனல் கோட் இல்லாம இன்னொரு செக்ஷன்ல மரண தண்டனை பார்த்தீங்கன்னா என்டிபிஎஸ், இந்த ட்ரக்ஸ் ஆக்ட், இரண்டுல மட்டும்தான் இந்திய அரசாங்கம் மரண தண்டனை வச்சிருக்காங்க. ஒன்று இந்தியன் பீனல் கோட்ல குற்றம் செய்பவர்களுக்கு, கொடூரமான குற்றம். இன்னொன்று ட்ரக்ஸ் விற்கிறவங்களுக்கு, அங்கேயும் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு கடுமையான சட்டம் இருந்தும் அதை நடைமுறைப்படுத்த முடியாதனால தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு போதை கலாச்சாரம் எங்கே பார்த்தாலும் வந்திருக்கிறது. இதை பற்றி பேசியதற்கு முதலமைச்சர் எனக்கு கொடுத்த பரிசு என்னன்னா, என் மேல கிரிமினல் டிஃபமேஷன், முதலமைச்சர் அவர்களை என் மேல ஒரு வழக்கு பதிவு செய்திருக்கின்றார்கள் சென்னை எக்மோர் கோர்ட்ல. இது முதலமைச்சர் அவர்கள் என் மீது பதிவு செய்யக்கூடிய இரண்டாவது வழக்கு. அவர் ஆட்சிக்கு வந்துங்க மொத்தம் மூணு வழக்கு தான் போட்டிருக்கார். அவர் தனிப்பட்ட முறையில முதலமைச்சராக நம்முடைய திரு ஸ்டாலின் அவர்கள் மூன்று வழக்கு தான் போட்டிருக்காங்க. அதுல இரண்டு வழக்கு பெற்ற பெருமை இந்த அண்ணாமலைக்கு இருக்கு. அவர் போட்ட மூன்று வழக்கு இந்த முப்பத்தி மூன்று மாதத்துல இரண்டு வழக்கு என் மேல. அதுல இந்த இரண்டாவது இரண்டாவது வழக்கு என்னன்னா, போதை கலாச்சாரத்துல ஆளுங்கட்சியை சம்பந்தப்படுத்தி பேசியிருக்கின்றார், அதனால் அவருடைய மனம் நொந்து விட்டது, அதற்காக ஒரு சட்டத்தை போட்டிருக்கார். ஐயா, ஆளுங்கட்சிக்கு தொடர்பு இருக்கு, அதை பேசுகின்றேன். ஆளும் கட்சிக்கு நிச்சயமாக இதில் தொடர்பு இருக்கு, அதை அம்பலப்படுத்துகின்றேன். இதுல வந்து என்னுடைய தார்மீக கடமையாக, ஜனநாயக கடமையாக நான் பார்க்கின்றேன். இரண்டாவதுங்க ஐயா, கோயம்புத்தூருக்கு நாம் செய்ய போகின்ற இன்னொரு முக்கியமான விஷயம், என்ஐஏ, நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியினுடைய அலுவலகம் கோயம்புத்தூரிலே, அதையும் இங்கே திறப்போம். எந்த விதமான கொடூரமான குற்றவாளிகள் இங்க இடம். இந்த டெரரிஸ்ட், எக்ஸ்ட்ரீமிஸ்ட், ஃபண்டமெண்டலிஸ்ட், இந்த சிலிண்டர்ல பாம்பு வைக்கிறவன், இந்த வீட்டுக்குள்ள உட்கார்ந்து யோசிக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் கோயம்புத்தூர்ல இடம் இல்லைங்க ஐயா. அதெல்லாம் இடம் இல்லை. ஒரு டெரரிஸ்டுக்கு ஜாதி மதம் கிடையாது. ஜாதி மதம் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா ஜாதி மதத்தை கொண்டு போய் தீவிரவாதிக்கு போடுறாங்க. இவன் இந்த மதத்தை சார்ந்தவன், அந்த மதத்தை சார்ந்தவன். இந்த அண்ணாமலை தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றான். கோயம்புத்தூர்ல இந்த சூசைட் பிளாஸ்ட் நாம் தப்பிக்கும் பொழுது முதன் முதலாக தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்தது கோயம்புத்தூருடைய ஜமாத். அவங்க தான் முதன் முதலாக தன்னுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சாங்க. அதனால் தீவிரவாதிக்கு மதம் கிடையாதுங்க. தீவிரவாதி எந்த மதத்திலிருந்து கூட வருவான். தீவிரவாதிக்கு தேவை மக்களை கொல்ல வேண்டும். அதனால் கோயம்புத்தூருக்கு ஒரு என்ஐஏ அலுவலகத்தை திறக்கணுங்க ஐயா. கேரளால இருக்கு, சென்னையில இருக்கு. சென்னை கடும் போராட்டத்திற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல அலுவலகம் அங்கே திறக்கப்பட்டது. கோயம்புத்தூருக்கும் என்ஐஏ அலுவலகத்தை கொண்டு வருவோம். காரணம், ஒரு தீபாவளிக்கு போறீங்க, பொங்கலுக்கு போறீங்க, கடை தெருவுக்கு போறீங்க, வீதிக்கு போறீங்க, உங்கள் மனதுல ஒரு சதவீதம் கூட பயம் இருக்கக்கூடாது. ஒரு சதவீதம் கூட.
நிம்மதியாக குழந்தைகளோடு சென்று கோயம்புத்தூரினுடைய எந்த பகுதிக்கும் இந்த கொங்கு பகுதியிலே சென்று விட்டு வர வேண்டும். இதெல்லாம் எந்த கட்சியால் செயல்படுத்த முடியும் என்கின்ற கோரிக்கை உங்க முன்னாடி வைக்கிறேன். இது யாரால செயல்படுத்த முடியும்? ஒரு கட்சி சொல்றாங்க, இன்னைக்கு ரெண்டு கட்சி நம்மோடு போட்டியில் இருக்கிறாங்க. ஒரு கட்சி சொல்றாங்க, நாங்கள் புள்ளி கூட்டணி, இந்தி கூட்டணியில் இருக்கோம். சரிங்கப்பா, உங்க பிரதம மந்திரி வேட்பாளர் யார்? தெரியாது. சரி, பிரதம மந்திரி வேட்பாளராக வருவதற்கு யார் வாய்ப்பு இருக்கு? ஒருத்தர் சொல்றாரு, ஏன் எங்க ஸ்டாலின் அண்ணன் வரக்கூடாதான்னு ஒருத்தர் கேட்கிறாரு. இன்னொருத்தர் கேட்கிறாரு, ஏன் எங்க ராகுல் காந்தி அண்ணன் வரக்கூடாதான்? ஐயா, மறுபடியும் இரண்டாயிரத்தி நான்குக்கு நம்ம இழுப்பதற்கு முயற்சி செய்கின்றார்கள். நாம் அந்த வாய்ப்பை கொடுக்க கூடாது. இன்னொரு கட்சி தேர்தல் களத்தில் இருக்காங்க. அவங்ககிட்ட மக்கள் கேட்கிறாங்க, உங்க எம்பிக்கு எதுக்கு ஓட்டு போடணும்? எங்க எம்பிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா மத்திய அரசை வலியுறுத்துவோம் அப்படின்னு. மத்திய அரசை வலியுறுத்துறதுக்கு எதுக்குங்க உங்க எம்பிக்கு ஓட்டு போடணும்? இதுல முதல் கட்சி பேச்சு காமெடியா இருக்கா, ரெண்டாவது கட்சி பேச்சு காமெடியா இருக்கா நீங்களே யோசிங்க. இரண்டாவது கட்சி சொல்றாங்க, எங்களுடைய கட்சிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா மத்திய அரசை வலியுறுத்துவோம். அப்ப எதுக்குங்க இத்தனை பேர் மேடையில் உட்கார்ந்து இருக்கிறாங்க? எதுக்கு இத்தனை பேர் இங்க இருக்கிறீங்க? மத்திய அரசு நம்முடையது, உரிமையாக கேட்பது நம்முடைய கடமை, செய்ய வைக்க வேண்டியது நம்முடைய உரிமை. இங்க வலியுறுத்துறதுக்கெல்லாம் வேலை இல்லைங்க. கோயம்புத்தூருக்கு எது நடக்க வேண்டுமோ அதை உரிமையாக கேட்போம், கடமையாக மத்திய அரசு செய்ய வேண்டுமோ தவிர இங்கே வலியுறுத்துவதற்கெல்லாம் வேலை இல்லைங்க. லெட்டரை போட்டு அந்த லெட்டர் வலிக்காம எழுதி அது வலிக்காம ஒரு கேபினெட் மினிஸ்டர் கையில கொடுத்து அது அப்படியே பாதுசா செய்யறதுக்கெல்லாம் இங்க யாரும் வரலைங்க. அது எங்களுடைய மந்திரி சபையாக இருந்தாலும் சண்டை போட்டு கோயம்புத்தூர் கொண்டு வருவோம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்காகத்தான் இத்தனை தலைவர்கள் இங்க இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு நாடாளுமன்ற தேர்தலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு நாடாளுமன்ற தேர்தல் நம்முடைய நாட்டினுடைய முதல் நாடாளுமன்ற தேர்தல். எல்லோருக்கும் தெரியும் காங்கிரஸ் கட்சி தான் ஆட்சிக்கு வரப்போறாங்க. சுதந்திரத்தின் போது இருந்த ஒரே ஒரு கட்சி, ஒரே ஒரு அரசியல் கட்சி, போட்டியாக எந்த ஒரு கட்சியும் இல்லை. அந்த காலத்தில் நமக்கு தெரியும் ஊர்களுடைய பெரியவர்கள் நல்லவர்கள் எல்லாம் காங்கிரஸ் கட்சியில் இருந்தாங்க. அதனால் ஓட்டு போடுவதற்கு முன்பே நமக்கு தெரியும் காங்கிரஸ் கட்சி தான் இந்தியாவில் முதல் ஆட்சி அமைக்க போறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. இன்னைக்கு இத்தனை ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நாம் வாக்கு செலுத்துவதற்கு முன்பாகவே நூத்தி நாற்பத்தி இரண்டு கோடி இந்திய பெருமக்களுக்கு தெரியும் மோடி அவர்கள் தான் ஆட்சி அமைக்க போகின்றார். இரண்டு தேர்தலுக்கு இருக்கக்கூடிய ஒற்றுமை. இதற்கு முன்பே ஓட்டு போடணும், கூட்டணி எவ்வளவு சீட்டு வாங்குவாங்க, கூட்டணி பேரம் எப்படி நடக்கும், அதன் பிறகு யார் பிரதம மந்திரியாக வருவார்கள் எதுவுமே நமக்கு தெரியாது. இரண்டாயிரத்தி நான்குல ஓட்டு போட்ட நமக்கு யாருக்காவது தெரியுமாங்க? பெரியோர்களே, தாய்மார்களே, மன்மோகன் சிங் அவர்கள் இந்தியாவுடைய பிரதமரா வருவாருன்னு நம்ம யாருக்காச்சும் தெரியுங்களா? ஓட்டு போட்டு எம்பிக்கெல்லாம் வந்த பிறகு ஒரு முப்பது நாள் சண்டை போட்டு அதன் பிறகு மன்மோகன் சிங் அவங்க பேரை சொன்னாங்க. இரண்டாயிரத்தி ஒன்பது கூட நமக்கு தெரியாது மன்மோகன் சிங் அவர்கள் தான் பிரதமராக இருப்பாரான்னு தெரியாம இரண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலை ஓட்டு போட்டோம்.
இரண்டாயிரத்தி பதினான்கு தேர்தல் நமக்கு தெரியும். மோடி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய பிரதம மந்திரி வேட்பாளராக இருக்கிறாங்க. ஒரு மாற்றம் வேண்டும், குஜராத்தினுடைய டெவலப்மெண்ட் மாடல் இந்தியா முழுவதும் வர வேண்டும் என்கின்ற பெரிய நம்பிக்கையில மோடி அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா மோடி அவர்களுக்கு எதிரான செயற்கையான ஒரு அலையை உருவாக்கி இருந்தார். கட்சிகள் வைத்திருக்கக்கூடிய மீடியாவுடைய ஆதிக்கத்தை வைத்து மோடி அவர்களுக்கு எதிரான ஒரு செயற்கை அலை நம்முடைய தமிழகத்திலிருந்து இந்தியா முழுவதும் மோடி வருவார்கள் என்று நம்பினார்கள். தமிழகத்தில் மட்டுமே ஒரு மாயை உருவாக்கினார். ஆனா ஐயா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் நான் ஏற்கனவே சொன்னது போல தமிழகத்தில் இருக்கக்கூடிய எட்டரை கோடி தமிழ் சொந்தங்களுக்கும் தெரியும், நிச்சயமாக மோடி அவர்கள் தான் வரப்போகின்றார்கள் என்று தெரிந்து பேஸ் ஒன் முதல் சுற்றுல தமிழகத்தில் நாம் எல்லோரும் கூட வாக்களிக்க இருக்கின்றோம். அதாங்க ஐயா இந்த தேர்தலுக்கான மிகப்பெரிய வித்தியாசம். இரண்டாவது இந்த தேர்தலுக்கான வித்தியாசம் ஐயா, இதற்கு முன்பு ஒரு நாட்டை முழுமையாக பார்த்து நம்ம ஓட்டு போட்டது இல்லைங்க. இதற்கு முன்பு ஓட்டு போடும் பொழுது அதையும் கிட்டத்தட்ட மாநில தேர்தல் மாதிரி தான் பார்ப்போம். எப்படி சட்டமன்ற தேர்தல் நடக்குமோ அதே போல பிரச்சாரம் தான் மாநில கட்சிகள் பாராளுமன்ற தேர்தலுக்கும் அதே போல பிரச்சாரம் பண்ணுவாங்க, எந்த வித்தியாசமும் இருக்காது. ஆனால் ஓட்டு போடும் பொழுது மாநிலத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளை பார்ப்போம், மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை பார்ப்போம், அதையெல்லாம் பார்த்து ஓட்டு போடுவோம். நம்ம பாத்தீங்கன்னா ஒரு கட்சிகிட்ட முப்பது எம்பி, இன்னொரு கட்சிகிட்ட இருபத்தி ஒன்பது எம்பி, ரெண்டாயிரத்தி நான்கை போல இவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒரு கூட்டணி ஆட்சி அமைப்பாங்க. என்னை கூட்டணி ஆட்சி எல்லாம் பார்த்து பார்த்து நமக்கு தெரிந்து விட்டது, கூட்டணி ஆட்சியால் எந்தவித பிரயோஜனமும் இல்லை என்பது நமக்கு தெரிஞ்சிருச்சு. மோடி அவர்களை பொறுத்தவரை இந்த நாடு பெரிது, இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனிதர் அன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறாங்க. அதனால்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் களம் முற்றிலும் மாறிவிட்டது, முற்றிலும் மாறிவிட்டது. மாநில கட்சிகள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீநிதி தலைவர்களா இருக்கிறாங்க, வாசனையா எல்லாம் இருக்கிறாங்க, மேடையின் மீது அப்பாதுரை ஐயா இருக்கிறாங்க, இல்ல எலெக்ஷன் என்னவங்க. இன்னைக்கு மாநில கட்சிகளுடைய தேர்தல் பிரச்சாரத்தை டிவியில கேட்டீங்கன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது டேப் ரெக்கார்டர் மாதிரி இருக்கு. ஸ்டாலின் அவங்க பேசுறதெல்லாம் கேட்டா அவங்களுக்கு தெரியல, உலகம் மாறிடுச்சு, மக்கள் எல்லாம் வேற ஏதோ எதிர்பார்க்கிறாங்க, தேர்தல் களமே வேறு, மக்கள் எதிர்பார்ப்பது வேறு. இவங்களுக்கு தெரியலைங்க. துண்டு சீட்டு கையில வச்சுக்கிறாங்க, ஒரு கார்ல மேரியர் நின்னுக்கிறாங்க, அதை கீழ இருந்து அந்த நோட்ஸ் கொடுப்பாங்க, ஃப்ளோ நோட்ஸ்னு சொல்லுவாங்க. ஐயா மேல இருந்து அரசியல்வாதிகள் பேசுறாங்கல்ல, கீழே நோட்ஸ் இருக்கும், அதுக்கு ஒரு சின்ன ஸ்கிரீன் மாதிரி வச்சு நோட்ஸ் இருக்கும். மேல வண்டி மேல ஏறி பேசும் பொழுது அந்த நோட்ஸை பார்த்து அப்படியே அந்த பாயிண்ட் எடுத்து பாயிண்ட் எடுத்து அப்படியே பேசுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி பல வண்டிக்குள்ள நானும் உட்கார்ந்துருக்கிறேங்க ஐயா, அது உள்ள என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும். அதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஒரு பேச்சாளர் என்ன பேசுவாரோ இதே போல வடக்கு தெற்கு ஹிந்தி சமஸ்கிருதம் இது இப்படி வரி இல்லைங்களாங்க ஐயா, தமிழ்நாடு இப்படி ஆகி போயிடும், அப்படி ஆகி போயிடும், பூதம் வந்துடும், பேய் வந்துடும், புலி வந்துடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பேசினதை அதே அரைச்சமாவை இந்த தேர்தலில் அரைத்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் நாம் உங்கள் முன்னால் நம்முடைய கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி இங்க நிற்பது இன்னும் வேகமாக வளர்ச்சி. இந்தியா முழுவதும் அயோத்தியாவுக்கு போறீங்க. குறிப்பா சிங்கை மக்கள் அதிகமாக இங்க பெருமாளை வழிபடக்கூடிய மக்கள் இருக்கிறேன். நிறைய நிறைய பேரு இந்த ட்ரெயின், இந்த ஆஸ்தா ட்ரெயின்ல, கோயம்புத்தூர்ல இருந்து இயக்கப்பட்ட ட்ரெயின்ல ஏகப்பட்ட சொந்தங்கள் கோயம்புத்தூர்ல இருந்து அயோத்தியாவை போய் பார்த்துட்டு வந்துட்டீங்க. அயோத்தியா போய் பார்த்தவங்க யாராச்சும் இங்க இருக்கிறீங்களா? எத்தனை பேர் இருக்கிறீங்க பாருங்க. மிச்சவங்களும் போக போறீங்க. அயோத்தியா போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய முதல் விஷயம் என்ன? பா, குழந்தை ராமருக்கு எப்படிப்பட்ட மரியாதை கிடைத்திருக்கிறது, அதான் முதல் விஷயம். பார்த்த உடனே எவ்வளவு கம்பீரமாக ஒரு அற்புதமான இடத்துல குழந்தை ராமர் வீற்றிருக்கின்றார். அயோத்தியா நகரம் எப்படி இருக்குது? கம்பராமாயணத்துல கம்பன் அயோத்தியாவை பத்தி எழுதியிருப்பார். அயோத்தியாவை பத்தி எழுதியிருப்பார். வால்மீகி ராமாயணத்தை கூட வால்மீகி அயோத்தியாவை பத்தி அந்த அளவுக்கு எழுதலைங்க. வால்மீகி அந்த பகுதியை சார்ந்தவர், அங்கேயே இருந்தவர். அவரை விட கம்பராமாயணத்திலே கம்பன் நுணுக்கமாக எழுதியிருப்பான். அயோத்தினா எப்படி இருக்கும், அயோத்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சிற்பம் எப்படி இருக்கும், அயோத்தியானுடைய மண் எப்படி இருக்கும், அயோத்தியானுடைய தன்மை எப்படி இருக்கும், கம்பன் எழுதியிருக்கிறான் அயோத்தியா கம்பராமாயணத்தில் அயோத்தியா பத்தி. இன்னைக்கு அந்த அயோத்தியை அதே போல் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திரும்ப கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல குழந்தை ராமருக்கு அதே கம்பீரத்தோடு. அதை பார்த்தவர்களுக்கு தெரியும், இந்தியா முழுவதும் இது நடக்குதுன்னா தமிழ்நாட்டில் மட்டும் எதுக்குங்க ஐயா ஒரு தர்மத்தை அழிக்க வேண்டும் என்று பேசுகின்றார்கள், எதற்கு வந்து கோயிலை இடிக்க வேண்டும் என்று பேசுகின்றார்கள்? இந்த கேள்வி எல்லாருமே நீங்க கேட்கறீங்க ஐயா, எல்லாரும் கேட்கிறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய மாநில கட்சிகளுக்கு அது புரியல. மக்கள் சமூக வலைதளத்துல எல்லாம் பாக்குறாங்க, எல்லா இடத்தையும் போய் பார்க்கறாங்க. ஒரு விமானத்தை எடுத்தாங்கன்னா மூணு மணி நேரத்துல இந்தியால எங்க வேண்டுமானாலும் செல்ல முடியும். அவர்களே போய் பார்த்து விட்டு முழுமையாக புரிந்திருக்கின்றார்கள். இது போன்ற வளர்ச்சி தமிழ்நாட்டிற்கு எப்ப வருவது? இப்ப இல்லைன்னா எப்பங்க? மோடி அவர்களுடைய மூன்றாவது டேர்ம், மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது தமிழ்நாட்டுக்கு இது போன்ற வளர்ச்சி வரவில்லை என்றால் எப்பொழுது வரும் என்கின்ற ஏக்கம் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான பாராளுமன்ற தேர்தல். ஐயா, நான் ஏற்கனவே கோயம்புத்தூருடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பிறகு நம்ம மீடியா நண்பர்களுக்கு டிஆர்பி வேணும். பாவம், டிஆர்பி இருந்தா தான் மீடியா ஓடும், உங்களுக்கு தெரியும். இந்த கேண்டிடேட்டை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க, இந்த கேண்டிடேட்டை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க, அவர் உங்களை பத்தி இப்படி சொன்னார், இதுக்கு என்ன நீங்க பதில் சொல்றீங்க, நீங்க அவரை பத்தி ரெண்டு திட்டினா தானே ரெண்டு நாளைக்கு மீடியால மக்கள் பார்ப்பாங்க, அதனால் நீங்க என்ன சொல்றீங்க? இதுதான் இன்னைக்கு மீடியாவுடைய முக்கிய வேலை. வேற வழி இல்லை, தேர்தல் காலத்துல இது சகஜம். முதல் நாளே நம்முடைய மீடியா நண்பர்களுக்கு சொன்னேன், அண்ணா எங்களுடைய போட்டி எந்த வேட்பாளர் கூட இல்ல. ஒரு வேட்பாளரோடு போட்டி போட்டு எம்பி என்கின்ற பதவி வேண்டும், அதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணி இங்க நிக்கலைங்க. எங்களுடைய போட்டி ஒரு கலாச்சாரத்தை மாற்றம் கொண்டு வரக்கூடிய ஒரு சக்தி நம்ம கையில இந்த ஜனநாயக தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருக்கும் பொழுது நாங்கள் இந்த தேர்தலை எதற்கு வேட்பாளர்களுடைய போட்டியா பார்க்க போறோம்? இந்த வேட்பாளருடைய சண்டையா, அந்த வேட்பாளருடைய இல்லைங்க. இது போன்ற தேர்தல் திரும்ப நடக்குமா எனக்கு தெரியல. சத்தியமா நான் சொல்றேன். நான் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவன். பதினெட்டு மாநிலத்திலே பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி ஆட்சி இருக்குது. நிறைய தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறாங்க. ஆனா மோடி அவர்களை போல் இன்னொரு மோடி கிடைப்பாரான்னு கேட்டீங்கன்னா இல்லை என்று தான் சொல்வேன். இது உண்மையை சொல்லுகின்றேன். எல்லா தலைவர்களையும் பார்த்து விட்டு சொல்லுகின்றேன். எல்லா தலைவர்களையும் அருகிலே அமர்ந்து கை கொடுத்து பேசிவிட்டு சொல்லுகின்றேன். மோடிக்கு நிகர் இந்திய அரசியல்ல கண்ணு கெட்டிய தூரம் வரை யாரும் கிடையாது, யாரும் கிடையாது. இந்த தேர்தலிலே நிற்க வேண்டும் என்று மோடி அவர்கள் ஆணையிட்ட பொழுது மறுக்காமல் இந்த தேர்தலில் நிற்பதற்கான காரணம், மோடி அவர்கள் இருக்கும் பொழுது அவருடைய நல்லாட்சியை தமிழ்நாட்டில் இப்ப கொண்டு வர முடியல, எப்ப கொண்டு வருவோம்?